இந்த காணொலியை பார்க்கும் அரசு அதிகாரிகளுக்கு நான் கடையா ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு முன்னே நிற்க கடந்த 4 நாட்களாக இந்த குடிநீர் யூனியன் பக்கம் யூனியன் ஆபீஸ் அப்படியே வாங்க பாருங்க, தாமிரபரணி தண்ணி உடஞ்சி 4 நாளாக போய்கிட்டு இருக்கு. எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நான் கூட்டு குடிநீர் வாரியம் தென்காசி அதிகாரிகளுக்கு 4 நாளைக்கு முன்னே நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். யூனியன் முன்னே இப்படி கிடக்கா, நான் யார்கிட்ட போய் சொல்ல? யூனியனே இந்த லட்சம் இல்லை இப்படி கிடக்கு பாருங்க. யூனியன் பணி நடந்துகிட்டு இருக்கு, யூனியன் வேலை நடந்துகிட்டு இருக்கு, யூனியன் பக்கத்துல தண்ணி உடஞ்சி போகுது. அப்ப அந்த நான் யார்கிட்ட போய் சொல்ல? குடிநீர் வாரியம் தான் குடிநீர் தென்காசி கூட்டு குடிநீர் வாரியம் என்ன தூங்குதையா? கீழக்கடைய தலைவர் மரியாதைக்குரிய பூமிநாத் அவர்கள்ட்ட கேட்டான், உங்க பஞ்சாயத்து கூட்டு உட்பட்டதான்னு கேட்டான். எனக்குள்ளது இப்போ ஏன் பஞ்சாயத்து இல்லை, இது வந்து தென்காசி கூட்டு குடிநீர் தாமிரபரணி தண்ணின்னு சொல்றாப்ல. தலைவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னாப்ல. அப்ப நான் யார்கிட்ட சொல்ல? நான் சனிக்கிழமை, கடந்த சனிக்கிழமை கூட்டு நீர் தென்காசி கூட்டு குடிநீர் அதிகாரிகளிடம் பேசினேன். அடைப்போன் என்று சொன்னார்கள். பாருங்க, கூட்டு குடிநீர் பாருங்க, எவ்வளவு உடஞ்சி போகுதுன்னு பாருங்க. கடந்த 4 நாட்களா உடஞ்சி போய்கிட்டு இருக்கு. 4 நாளா உடஞ்சி போய்கிட்டு இருக்கு ரோடு. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னதான் போட்டது. ஏற்கனவே அந்த சத்திர முக்கில் நான் ஒரு வீடியோ போட்டோன்னு அடைச்சாங்க. இப்போ பழையபடியும் அந்த மணல் வாளி 40 டன்னில் நிக்கி. இந்த ரெண்டு அடிக்கு கீழே தான் பைப் இருக்கு. பிறகு எப்படி தாங்குவது? தாங்காது, பைப்பு தாங்காது. நான் யார்கிட்ட போய் சொல்ல? நான் அதிகாரிகிட்ட, இதுக்கு அரசெல்லாம் நான் குற்றம் சொல்ல முடியாது. அரசையோ மாவட்ட ஆட்சித்தலைவரோ நான் குற்றம் சொல்ல முடியாது. அதிகாரிகள், கூட்டு குடிநீர் அதிகாரிகள் என்ன பண்றீங்க? தண்ணி இல்லாம மனுஷன் செத்துக்கிட்டு கிடக்காங்க. இங்க பாருங்க, யார்கிட்ட போய் சொல்ல? இந்த லாரி போற ரோடுக்கு ரோடு தாங்காது, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ரோடு கிடையாது இது. ஆனா மக்கள் பார்த்துக்கிட்டே போறாங்க, யாருக்கும் எந்த அக்கறையும் கிடையாது. எல்லாரும் அவரவர் வேலையை அவரவர்கள் செய்தார்கள். எனக்கு என்னன்ட்டு போறாங்க. ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது, என்னால் அப்படி இருக்க முடியாது. மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் போராடத்தான் செய்வேன், போராடத்தான் செய்வேன். என் உயிர் உள்ள வரை மக்களுக்காக போராட செய்வேன். என் குணமே அப்படித்தான், போராட்ட குணம் தான். மக்களுக்காண்டி, எனக்காண்டி இல்லை.
ஒரு கிலோமீட்டருக்கு போகுது தண்ணி. தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்க கவனத்துக்கு கொண்டு வர கூட்டு நீர் குடிநீர் தென்காசி வாரியா அதிகாரியிடம் பேசி இதை உடனே அடைக்க ஏற்பாடு பண்ணுங்கள். அதிகாரியின் அலட்சிய போக்கு தான் காரணம். அதிகாரியின் அலட்சிய போக்கு தான் காரணம். எவ்வளவு தண்ணி போகுது பாருங்க. ஒரு கிலோமீட்டருக்கு போகுதுங்க தண்ணி, ஒரு கிலோமீட்டருக்கு போகுது. ஏற்கனவே கோடை காலம், தண்ணி கிடையாது. தண்ணி திருமலபுரம் பஞ்சாயத்துல உண்மையிலே தண்ணி கிடையாது. குடிக்க தாமதம் பண்ண தண்ணி நம்ம தென்காசி மக்களுக்கு போகுது, செங்கோட்டை மக்கள், கடையநல்லூர் வர போது போது நம்ம மக்கள் தான். அதை சிந்தாம கொண்டு போங்க, சீரழிக்காம கொண்டு போங்க. அதிகாரியின் அலட்சியம் தான் அது. அதிகாரியால் அலட்சியம் தான். ஒரு யூனியன் ஆபீஸ் முன்னே இங்க கிடக்கு. நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? தயவு செய்து உடனே நடவடிக்கை எடுத்து இந்த தண்ணியை நாளைக்கு அடைங்கய்யா. நாளைக்கு நீங்க அதை அடைக்கவில்லை என்றால் நான் தனி மனிதனாக யூனியன் ஆபீஸில் உண்ணாவிரதம் அற போராட்டம், மக்களுக்கு இடையூறு இல்லாமல் அற போராட்டத்தில் யூனியன் ஆபீஸ் வாசலில் உட்காருவேன். மக்களுக்காண்டி தான். இந்த தண்ணியை அடைக்கலைன்னா நாளை காலை உட்காருவேன், உண்ணாவிரதம் உட்காருவேன். தயவு செய்து அடைக்கலைன்னா பாருங்க எவ்வளவு தூரம் போகுது, ஒரு கிலோமீட்டருக்கு போகுது. ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கியா, ரொம்ப வயித்தெரிச்சலா. நான் உங்க அதிகாரிகிட்ட நான் கெஞ்சி கேட்கிறேன், குடி தண்ணியை வம்பாக்காதிய, குடி தண்ணியை வம்பாக்காதிய. அது இறைவன் சொத்து. அது வந்து 1000 கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு சொட்டு தண்ணியை உருவாக்க முடியாது. இது இறைவன் சொத்து, இது இறைவனுடைய நற்கொடை. இந்த தண்ணியை வீணாக்காம தயவு செய்து தென்காசி கொண்டு போங்க. தயவு செய்து பணிவன்போடு கேட்கிறையா, தண்ணியை வீணாக்காதியா. நாளை தயவு செய்து இதை அடைக்கலைன்னா நான் யூனியன் ஆபீஸில் உட்காருவேன். என் குணம் போராட்டம். ஏன்னா நான் அப்படி போராட்ட குணம் உள்ளவர்கள் கூட தான் நான் இருந்த அரசியல் பயணம் பண்ணியிருக்கேன். கடையத்தில் என் ஆசான் சிங்கமாக தெரிஞ்ச ஜீவா அருணாசலம் என்ற கூட அரசியல்வாதி கூட இருந்திருக்கேன். அவர் போராட்ட குணம் மிக்கவர். அவர் எனக்கு கற்றுத்தந்த பாடம் போராட்ட குணம். எனக்கு என்னை பத்தி நமது சட்டமன்ற உறுப்பினருக்கும் தெரியும். மக்களுக்காண்டி இந்த 100 ரூபாய் போராடுவார், வேற அவர் சுயநலத்துக்காக போற மாட்டாருன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும். நான் எவரிடமும் இதுவரை என்னை சுயநலத்துக்காக நான் போராடினது கிடையாது. தயவு செய்து நாளை இந்த தண்ணியை அடைக்கவில்லை என்றால் நான் காலை 10 மணிக்கு யூனியன் ஆபீஸில் உட்காருவேன், உட்காருவேன், உட்காருவேன்.